ஹலோ my dear friends, இன்றைக்கி பார்க்க போகிறது சிக்கன் பிரியாணி. ஒரு வாரமாக சைவம் இருந்துட்டு இன்றைக்கி தான் சிக்கன் பிரியாணி சாப்பிட போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். சிம்பிளாக செய்யறதை பார்க்குறேன் வாங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். அந்த மாதிரி நல்லா ஒரு நூறு கிராமுக்கு நூறு கிராம் இல்லை ஒரு எழுபது கிராம் எண்ணெய். இது கூட நம்ம நெய் சேர்த்துக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா பிரியாணி இலை, ஸ்டார் பூ, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் சேர்த்து இந்த மாதிரி ஒரு ஃப்ரை பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். இது கூட நம்ம வெட்டி வச்சுக்கிட்ட வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அப்பதான் வெங்காயம் சீக்கிரமாக வேகும். நல்லா ஒரு கோல்டன் ஃப்ரை வர வரைக்கும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். ரொம்ப சூடு, ரொம்ப ஹாட்டு, உள்ளக்கே அந்த கிச்சனில் நிற்கவே முடியல. ஏன்னா கோடை காலம் வந்துடுச்சு, சம்மர் சீசன், வேறு லெவல் வெயிலாக இருக்குது, வெளியே போகவே முடியல. வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் ஃப்ரைல வந்துருச்சு. நம்ம அது கூட வெட்டி வச்சுட்டா பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டேன். இது கூட நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா ஒரு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. அந்த மாதிரி இது புதினா மல்லி சேர்த்து விட்டுக்கலாங்க. வெட்டி வச்சுட்டா வெ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு மூணு சைஸு மூணு இது எடுத்துருக்காங்க. இது கூட பார்த்திங்கன்னா செட்டிநாடு பிரியாணி மசாலா ஒரு நல்லா மூணு ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாங்க. இது கூட பார்த்திங்கன்னா தேவையான அளவு மிளகா பொடி சேர்த்துக்கலாங்க. மிளகா பொடி சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு இது கூட தயிர் சேர்த்துக்க வேண்டியதாங்க. இது கூட பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியான தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து இந்த மாதிரி அடி பிடிக்காமல் நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இது கூட பார்த்திங்கன்னா நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கன் வேகிறதுக்காண்டி ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கறியை ஒரு அரை பதத்துக்கு வேக விட்டு எடுத்துக்கலாங்க. சிக்கன் பார்த்திங்கன்னா அரை பதத்துக்கு வந்துருச்சு. நம்ம அது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தம் போடுறதுக்கான தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம மூன்றரை கப்பு தண்ணி அரிசி எடுத்துருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி ஏழு கப் தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஆல்ரெடி ஒரு கப் ஊற்றியாச்சு, பேலன்ஸ் கப் மட்டும் ஊற்றிக்கிறோம். ரெண்டு பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம அது கூட ரைஸ் சேர்த்துக்கலாங்க. நல்லா ஊற வச்சுருக்கோம், ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கோம் ரைஸை. நம்ம இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா வடிச்சிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கலாங்க. கிண்டி விட்டுட்டு மூடி போட்டு நல்லா வேக விட்டு எடுத்துக்க வேண்டியதாங்க. பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. வாங்க வெந்ததுக்கப்புறம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்கிறேன். வாங்க தம் பிரிக்கலாம். Wow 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 wow, chicken biryani அப்படி அருமையாக வந்திருக்கு. ஒன்று உதிரி உதிரியாக வந்திருக்கு சாப்பாடு. சூப்பருங்க. அழகான சிக்கன் பிரியாணி ரெடி. வாங்க சாப்பிட்லாம். ஹலோ மக்களே, பார்த்தீங்கன்னா தம் முடிஞ்சிருச்சு. நம்ம தம் எடுத்துடலாம். எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். தம் போட்டிருந்தோம். வாவ், நல்லா போட்டு கரெக்டாக ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் ஆச்சுங்க. தம் நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். மேலே நெய் விட்டுட்டு தம்மை பிரிச்சோன்னு வச்சிங்களேன், சுவையான சிக்கன் பிரியாணி ரெடி ஆச்சுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். ஆஹா, எப்படி தெளிவாக வந்திருக்குன்னு பாருங்கள். ஒரு சோறு தனித்தனியாக சூப்பராக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம் வாங்க. ஆஹா, பிரியாணி பார்க்கும்போதே எப்படி சாப்பிடணும்னு தோணுது பாருங்களேன். அதில் ஒரு லெக் பீஸோடு எடுத்து வச்சு ஸ்டார்ட் பண்ணுவோம். வாவ், இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி, சிக்கன் குருமா, அது கூட ரைத்தா வச்சு சாப்பிடலாம் அப்படின்னு இருக்குன்னு பார்க்கலாம். நீங்கள் பார்த்தாலே தெரியும் சாப்பாடு சூப்பராக இருக்குது, அழகாக வந்திருக்கு. ஒரு வாய் சாப்பிட்டு பார்ப்போம். ஆஹா, என்ன ஒரு அழகான ஒரு சுவையான ஒரு சாப்பாடு, அமிர்தம் மாதிரி இருக்கு. ஓ, இதே மாதிரி உங்களே செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். சிம்பிளாக முடிஞ்சிடும், ஈஸியாகவும் இருக்கும். Thank you friends. இந்த மாதிரி சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.